Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sai Terrace Garden. இப்போ நீங்க பார்க்க போறது உங்க சாய் டெரஸ் கார்டன் வீடியோ. வீடியோக்குள்ள போவதற்கு முன் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் உங்ககிட்ட கேட்கறது ஒரே விஷயம் தாங்க, ஞாபகமா ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு உங்க ஆதரவை எனக்கு கொடுங்க. இன்னைக்கு நம்ம சாய் டெரஸ் கார்டன்ல அசோக மரத்தோட எனக்கு தெரிந்த ஒரு உண்மையை தான் உங்களுக்கு தெரியப்படுத்த போறேங்க இந்த பதிவுல. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த உண்மை என்னன்னு உங்களுக்கு கண்டிப்பா புரியும். இப்ப அதை பத்தி தெரிஞ்சுக்கலாங்க. நெட்டிலிங்க மரத்தை தான் உண்மையான அசோக மரம்னு நம்புறாங்க எல்லாரும். அசோக மரம்னா சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரிந்திருப்பது பாத்தீங்கன்னா நெட்டையா இருக்கும் பாருங்க, அதுதான் நெட்டிலிங்க மரங்க. அதை தான் அசோக மரம்னு நம்மள இன்னமும் நிறைய பேர் நினைச்சு கொண்டு இருக்கோம். நெட்டிலிங்க மரமும் நம்ம நாட்டு மரம் தாங்க. ஆனா இந்த மரத்துக்கும் அசோகா மரத்துக்கும் மருத்துவ நன்மைகள் வேறு, ஓகேங்களா? சோ அது வேற இருக்கும், இதுல வேற மாதிரி மருத்துவ குணம் இருக்கும். அசோக மர இலைகள் பாத்தீங்கன்னா கரும்பச்சை நிறத்துல இருக்கும். இதோட இலைகள் வந்து துளிர் விடும் இல்லைங்களா? அந்த மாதிரி துளிர் விடும் போது எப்படி இருக்குன்னா மாவிலை தோரணம் போல அப்படியே தலை கவிழ்ந்து தொங்கி கொண்டு இருக்குங்க. நம்ம தூரத்துல இருந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப சோகத்துல இருப்பது போலவே இந்த அசோக மரம் தெரியும். அசோக மரத்துல நிறைய மூலிகை தன்மை இருக்கு. இந்த மூலிகையை சாப்பிட்டு வந்தா நம்ம கிட்ட இருக்கிற நோய்கள் எல்லாம் போய் நம்ம சோகத்தை போக்குதுங்க. அசோகம் என்றாலே சோகம் இல்லாததுன்னு ஒரு அர்த்தம். அசோக மரம் எங்கு இருக்கிறதோ அங்கு சந்தோஷம் மட்டுமே இருக்கும். அசோக மரம் வந்து ஆந்திரா, கர்நாடகா, நீலகிரி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல அதிகமா இருக்காங்க. வறண்ட நிலத்துல கூட வளரக்கூடியது. அசோக மரத்தோட பூக்கள் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஆரஞ்சு மஞ்சள் கலந்த நிறத்துல இட்லி பூ எப்படி இருக்குங்க, அப்படி கொத்து கொத்தா இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி பூக்கும். அப்படியே என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமா அப்படி சிவப்பு நிறமா மாறி அப்படியே நம்மளுடைய மனதையே மயக்க வைக்குங்க இந்த அசோக மர பூக்கள். அப்படி பூத்து குலுங்கும் போது அது அழகா பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா காலை கதிரவன் ஒளி எப்படி இருக்குங்க, அது போல அவ்வளவு அழகா இருக்குங்க. நெட்டிலி மரத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பூவெல்லாம் பூக்கவே பூக்காதுங்க. எப்படி நெட்டிலிங்க மரம் அசோக மரமா மாறியது அப்படின்னு எனக்கு கண்டிப்பா தெரியலங்க. உங்க யாருக்காவது தெரிஞ்சா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இப்ப நான் ஒரு விஷயம் சொல்லலான் இருக்கேங்க. நெட்டிலிங்க மரத்துக்கு அடியில போய் நீங்க நின்னு பாருங்க, கொஞ்சம் கூட நிழலே இருக்காது. ராமாயணத்துல அசோக மரத்தை பத்தி ஒரு குறிப்பு இருக்கு. ராவணன் சீதையை சிறைப்பிடிச்சிட்டு அசோகவனத்துல சிறை வச்சார் இல்லைங்களா? அப்ப நிழலே இல்லாத மரத்துக்கடியில சீதாதேவி எப்படிங்க அத்தனை ஆண்டுகள் தங்கி இருந்தாங்க? இதை யோசிச்சு பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். நெட்டிலிங்கம் வேறு, அசோக மரம் இல்லையே, நெட்டிலிங்க மரம் அசோக மரம் இல்லைன்னு கண்டிப்பா தெரிய வரும். அசோக மரம் ஏன் இவ்வளவு முக்கியம்னு பாத்தீங்கன்னா, நம் நாட்டிலேயே வளர்ந்து வந்ததால நம்ம முன்னோர்கள் வந்து பயன்படுத்தப்பட்ட முக்கியமான மூலிகை மரங்க. பெண்களின் அதிகப்படியான முக்கியமான நோய்களை தீர்க்கக்கூடிய மரம் எதுன்னு கேட்டா அசோக மரம்னு தாங்க சொல்லணும். குறிப்பா கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த மூலிகையோட பட்டைகளை பயன்படுத்தி வந்தாங்க. காலப்போக்குல அசோக மரம் அழிந்து கொண்டே வந்துடுச்சுங்க. அதற்கு காரணம் என்ன நினைச்சா, இதுல இருக்கிற அதிகப்படியான மருத்துவ தன்மைகள் தான் அதுக்கு காரணங்க. அசோக மரத்தோட பட்டை இருக்கு பாத்தீங்களா, அதைய உரித்து உரித்து மருத்துவத்துக்கு பயன்படுத்தி வந்தாங்க நம்ம முன்னோர்கள். நமக்கு எப்படி தோல் ரொம்ப முக்கியமோ, நம்ம தோலை உரிச்சா எப்படி தொற்றுகள் நம்மளுக்கு தாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக இறக்க நேரிடுமோ, அது போலவே மரங்களுக்கும் அதோட பட்டைகள் வந்து ரொம்பவே முக்கியங்க. இதன் பட்டைகளை உரித்து கொண்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மரங்களுக்கும் தொற்று நோய்கள் தாக்கி கொஞ்சம் கொஞ்சமா காலப்போக்குல இறந்து விடும். இப்படிதான் அசோக மரமும் காலப்போக்கில இறந்து கொண்டே வந்தது. அழிந்து வரும் இந்த அசோக மரத்தை மீட்டு எடுக்கணுங்க.
இலங்கை வந்து ராமாயணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதுங்க. இப்போவும் இலங்கையில் அசோக மரம் இருப்பதாக சொல்லப்படுது. இலங்கையில் இருப்பவங்க யாராவது இந்த பதிவை பார்த்து கொண்டு இருந்தால் உங்கள் ஊரில் அசோக மரங்கள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இலங்கை செல்பவர்கள் வரும்போது அசோக விதைகளை கொண்டு வந்தால் நம்ம தமிழ்நாட்டில் விதைக்க வேணுங்க. நிறைய அசோக மரங்களை நாம் நட வேண்டும். அசோக மரத்தை இப்படியே விட்டுட்டா இந்த மரமெல்லாம் பார்த்திங்கன்னா மொத்தமாக அழிந்து போயிடுங்க. சென்னையில் சில இடங்களை அசோக மரத்தை அரிதாக பார்க்க முடியும். நான் வந்து நந்தனத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாலை ஓரத்தில் பார்த்தேங்க. நிறைய பேருக்கு அந்த மரத்தை பார்த்தா இதுதான் அசோக மரமானு கூட தெரியாது. பெண்களுக்கு குழந்தை பேறு ஏற்படாமல் தடுப்பது கருப்பை பிரச்சனைகள் தான். அந்த பிரச்சனைகளை சரியான முறையில் சரி செய்கிறது இந்த அசோக மரம். சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கருப்பையில் வீக்கம் ஏற்பட்டு அதனால் கரு உண்டாவதற்கு பாதிப்பு ஏற்படும். சில பேருக்கு கருப்பை கட்டிகள், அதுக்கப்புறம் வந்து தேவையற்ற கொழுப்புகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் சேர்ந்து பாதிப்புகள் ஏற்படுத்தும். சில பேருக்கு கருப்பை வந்து வலுவிழந்து இருக்கும், இதனால் கரு தங்காமல் போயிடும். அசோக மர பட்டைங்களை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அந்த பொடியை வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணீரில் சேர்த்து கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் ஆனோடனே அதை வடிகட்டி அந்த தண்ணீரை நீங்கள் வெது வெதுப்பாக குடிச்சிட்டு வரணுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளிலே உங்களுக்கு இந்த பாதிப்புக்கெல்லாம் நீங்கி படிப்படியாக சரியாகிறது உங்களாலேயே உணர முடியும். சீக்கிரமே உங்கள் வீட்டில் குவா குவா சத்தம் கேட்டு உங்கள் வீட்டில் இருப்பவங்க அனைவருமே சந்தோஷப்படுவாங்க. பெண்களின் மாதவிடாய் பிரச்சனைகள், அதனால் பார்த்தீங்கன்னா அதிகமான உதிரப்போக்கு ஏற்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். இதனால் என்ன ஆகும்னா இரத்த சோகை ஏற்பட்டு உடல் பாதிப்பு ஏற்படும். இதை சரி செய்ய அசோக மர பட்டையோட தூள் இருக்கு இல்லைங்களா, அதை சிறிதளவு எடுத்துக்கோங்க. அதை தயிரில் கலந்து இல்லைன்னா திக்கான மோர்லேயும் கலந்து நம்ம ரெண்டு வேளையும் குடிச்சிட்டு வரணுங்க. அப்படி குடிச்சிட்டு வந்தால் இந்த இரத்தப்போக்கு சரியாகி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இயல்பான மாதவிலக்கு ஏற்படும். அதுக்கப்புறம் பெண்களோட இயல்பான மாதவிலக்கு என்பது வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்தை உணர்த்துங்க. ஸோ ஒழுங்கற்ற மாதவிலக்கின் காரணமாக மன அழுத்தம், சோர்வு நம்மளுக்கு அதிகமாக ஏற்பட்டுச்சுன்னா என்ன ஆகும்னா நம்ம உடல் அளவில் மனதை பாதிக்கிறது. இந்த பாதிப்புகளை சரி செய்ய அசோக மர பட்டைகள் நம்மளுக்கு மறுபடியும் உதவி செய்யுதுங்க. இந்த அசோக மர பட்டையோட மாமர பட்டைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது அது அசோக மர பட்டையை வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதோட பாதியாக மாமர பட்டைகளை எடுத்துக்கணும். சீரகமும் சுக்கும் கொஞ்சம் தூளும் சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் பொடி செஞ்சு அந்த பொடியை வந்து நம்ம என்ன பண்ணணும், அப்படியே ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம சாப்பிட்டுட்டு தேன் கலந்த நீரை நம்ம குடிச்சிட்டு வரணுங்க. இந்த மாதிரி இரண்டு வேளையும் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா ஒழுங்கற்ற மாதவிலக்கு நீங்கி உடல் நலம் ஆரோக்கியம் அடையும். சில பெண்களுக்கு வந்து கருப்பை சுருங்கி கருப்பை தொற்று காரணமாக மாதவிலக்கு ஏற்படும் போது வலி ஏற்படும். இதனால உடல் சோர்வு ஏற்படும். அசோக மர பட்டை தூளுடன் சிறிதளவு பெருங்காயத்தூளை சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து வெண்ணெயில் கலந்து நம்ம வந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இரண்டு வேளை சாப்பிடலாம், இல்லைன்னா ஒரு வேளையாவது சாப்பிடணுங்க. இப்படி சாப்பிட்டு வந்தால் வலி வந்து விலகி மாதவிடாய் இயல்பான முறையில் ஏற்படும். அசோக மர பட்டையில் மட்டும் இல்லைங்க, இதோட அசோக மரத்தோட இலை, பூ, காய் எல்லாவற்றிலுமே நிறைய மருத்துவ நன்மைகள் நிறைந்திருக்கு. அழிவின் விளிம்பில் இருக்கும் அசோக மரத்தை காப்பாற்றி நம்ம நாட்டு மரங்களை நட்டு வச்சு வளர்த்து வந்தால் எதிர்கால சந்ததிகளுக்கு மிகவும் பயன்படுங்க. அப்போ இந்த உண்மையை சொன்ன எனக்கு ஒரு லைக்காக போடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு அழகான மூலிகை தகவலோடு உங்களை சந்திக்க வருகிறேன். பாய், டேக் கேர்.